நமக்கு ஏன் எதுவுமே நடக்கலை, நம்மளுடைய செல்வம் ஏன் சேர மாட்டேது, செல்வத்தின் உண்மையான ஆதாரம் என்ன, அப்புறம் செல்வ செழிப்பு அப்படின்றது நம்ம மனசில் தான் இருக்குது, அதை உணர்ந்து வாழ சிறந்த வழி என்ன, அப்புறம் தூக்கத்திலேயே செல்வத்தை எப்படி வளர்ப்பது, அதில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து எப்படி நாம் உணர்ந்து அதற்காக செயல்படுவது அப்படின்ற விஷயங்களை எல்லாம் தான் இதில் பார்க்க போகிறோம். I hope உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்கள் லைஃப்க்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த புக்குடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓகேவா? உங்களுக்கு நான் போடுறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த புக்கை வந்து நீங்களே வாங்கி வச்சு படிக்கணும், நம்ம லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா? அதை நீங்கள் வந்து டச் பண்ணி இந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஆழ் மனதின் சக்தியை செல்வங்கள் பெற எப்படி உபயோகிப்பது? உங்களுக்கு பணப்பிரச்சனை இருந்தால் செலவுகளை சமாளிப்பது